வணக்கம் சேஷாத்ரி சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு, ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நம்ம லாஸ்ட் டைம் பேசும்போது தேர்தல் ரிசல்ட்ஸ்லாம் வந்து எப்படி வரும் அப்படிங்கிறத சொன்னீங்க. அநேகமா நீங்க சொன்னதுதான் வந்திருக்கு. பட் குறிப்பா Tamil Nadu ல அதுதான் வந்திருக்கு. ஸோ நிறைய பேர் அதை ஏத்துக்க விரும்பல, நிறைய கமெண்ட்லாம் போட்டிருந்தாங்க.
எஸ்,
அதாவது Chennai பாஷையில சொல்லணும் அப்படின்னா நிறைய பேர் கழுவி கூட ஊத்துனாங்க. பட் ஆனா அதுதான் உண்மை.
<laughs>
அதை உண்மையை வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்ப மக்கள் வந்து அதை நிச்சயமா ஏத்துக்குவாங்க. ஸோ குறிப்பா பாஜகவோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கும்னு சொன்னீங்க, கோயம்புத்தூரை பத்தி சொன்னீங்க. ஸோ இந்த முறை வந்து மீண்டும் மோடி த்ரீ பாயிண்ட் ஓ ஆட்சி அமைச்சிருக்கிறார். அது வந்து ஒரு இந்தியாவுக்கே ஒரு சாதனை அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இந்த முறை இருக்கக்கூடிய ஆட்சி கடந்த பத்து ஆண்டுகள் மாதிரி ஒரு தனித்தன்மையா இருப்பாரா? மோடியால ஆட்சி செய்ய முடியுமா சார்?
கண்டிப்பாங்க. ஏஓஹெச் நேயர்களுக்கு வணக்கம். I think நான் வந்து சொன்ன போது ஒரு கணக்கு இருந்தது. Tamil Nadu, see, எனக்கு பொறுத்த வரைக்கும் விந்திய சவுத் ஆஃப் விந்தியாஸ் என்னுடைய கணக்குக்கு மோரார்ல சரியா போச்சு. ஆஹ் நம்ம பேசும்போது சொன்னது நான் முன்னூத்தி இருபத்தொன்னு வரும்னு அது வந்து நடக்கல. பல போல்ஸ்டர்ஸ், எல்லா போல்ஸ்டர்ஸுமே ஃபெயில் ஆனோம். ஏன்னா ப்ராப்ளி கிரவுண்ட் ரியாலிட்டியை ப்ராபப்ளி கணிக்க தவறிட்டோம். முக்கியமா ரெண்டு மூணு ரீசன் தான் நான் பார்க்குறேன் ஏன் அதை வந்து மாறி இருக்குன்ட்டு. The strategic consolidation of minority votes, அது வந்து நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். உத்தவ் தாக்கரேக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, ஏன்னா அவர் மோடி எதிர்க்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உத்தவ் தாக்கரே, பால்சா தாக்கரேன்னு வந்து இந்துத்துவானுடைய தீவிர இந்துத்துவா கொள்கை உடையவர். அதனால இஸ்லாமியர்கள் அவருக்கு கண்டிப்பா சிவசேனாவுக்கு ஓட்டு போட்டதா சரித்திரமே கிடையாது. அவர் பையன் உத்தவ் தாக்கரே, சிவசேனா உத்தவ் தாக்கரே டீமுக்கு இஸ்லாமியர்கள் பெருமளவுல வாக்கு போட்டிருக்காங்க அப்படின்னும் போது அப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜிக் கன்சாலிடேஷன். ரெண்டாவது இது என்னன்னா, அதிரஞ்சன் சௌத்ரி உங்களுக்கு வந்து நைன்டீன் நைன்டி நைன்ல இருந்து அவர் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு அறுபது பர்சன்டேஜ் முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய ஒரு லோக்சபா அது தொகுதி, அதுல தோத்ததே கிடையாது. இந்த முறை உங்களுக்கு இர்ஃபான் பதான் என்ற குஜராத்தியை போயிட்டு டிஎம்சி அங்க நிறுத்தினாங்க, அவர் வின் பண்ணியிருக்கார். ஸோ அந்த அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அந்த வெஸ்ட் பெங்கால் என்ற மைண்ட் செட் தேவையில்லை. அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும், அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக் கன்சாலிடேஷன் ரொம்ப நல்லா நடந்திருக்கு. Ninety eight point five percentage, கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு முதல் தொண்ணூத்தெட்டு புள்ளி ஐந்து சதவீத இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினர்கள் வாக்கு செலுத்தியிருக்காங்க. வெரஸ் ஹிந்துஸ் கிட்டத்தட்ட ஒரு ஆவரேஜா ஒரு ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேல வாக்கிய செலுத்தல. ஸோ இதுதான் ஒரு பெரிய கான்ட்ராஸ்ட் நான் வந்து இந்த தேர்தலில் முக்கியமா அப்சர்வ் பண்ணது. கர்நாடகாவில் இதை அப்சர்வ் பண்ண கர்நாடகா தேர்தலில் எஸ்டிபிஐ ஒரு நான்கு சதவீதம் நான்கரை சதவீதம் வாக்கு வாங்கிட்டு இருந்தது, பாயிண்ட் ஃபைவ் கூட வாங்கல.
அந்த கர்நாடகா மாநில தேர்தலில் காங்கிரஸ்க்கு ஓட்டு போடுறாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜிக் கன்சாலிடேஷன். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிடில் கிளாஸ் வந்து கொஞ்சம் let down பண்ணாங்க. இந்த சென்ஸ் மிடில் கிளாஸ் அது டு பி வெரி ஃபேர் அவங்களுடைய கோவத்தை ஆற்றாமையை வெளிப்படுத்தினாங்க, கோவத்தை வெளிப்படுத்தினாங்க தான் சொல்லணும். ஏன்னா இந்த அரசாங்கம் மத்தியதர வகுப்பினரை வந்து ஒரு they took them for granted. மூன்றாவது ஆர்எஸ்எஸ் உடன் ஒரு பெரிய ஒரு சுணக்கம் இல்லை, அது வந்து ஒரு அவங்களுக்கு உண்டான ஒரு பெரிய ஒரு லிட்டில் பிட் கேப். ஏன்னா நட்டா கூட வந்து பாஜக வாஜ்பாய் அரசாங்கத்து அந்த காலம் போல எங்களுக்கு வந்து இப்போ ஆர்எஸ்எஸ் தயவு தேவையில்லை, பாஜக இயக்கமே பெரிதாக வளர்ந்துச்சுன்னு சொன்னாங்க. அது ஒரு பெரிய தவறு. உத்தராஞ்சல் பீகார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் நல்லாவே தெரியும். ரீஜனல் சத்ரப்ஸ், அதாவது ஒரு ஒரு ரீஜன், வசுந்தரா ராஜே சிந்தியா, yogi ஆதித்யநாத், அதே மாதிரி வந்து மனோகர்லால் கட்டர், தேவேந்திர ஃபட்னவிஸ், பண்டி சஞ்சய், எடியூரப்பா, இவர்களெல்லாம் வந்து ஓரளவுக்கு ஒதுக்க ஆரம்பித்தார்கள். அந்த ஒரு ரீஜனல் ஹெட்டை வந்து பலவீனப்படுத்தினார்கள். அது இந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டாக இருநூத்தி நாற்பது வந்திருக்கு. இருந்தாலும் என்டிஏ என்பது, அதாவது கார்கேலாம் என்ன சொல்றாங்க, காங்கிரஸ்லாம் இவங்க வந்து ஆட்சி பெறுவதற்கு உண்டான தகுதியை இழந்து விட்டார் அப்படின்னு. அப்ப யாருக்கு தகுதி இருக்கு? அதாவது இருபத்தி மூன்று அவியல் போன்ற கட்சிகள் சேர்ந்து ஒரு கட்சியினுடைய நம்பர் ஆஃப் சீட்ஸை வாங்க முடியல. ஆனா அந்த இருபத்தி மூன்று கட்சிகளுக்கு வந்து தகுதி இருக்கு, தொண்ணூத்தொன்பது வாங்கின காங்கிரஸ்க்கு தகுதி இருக்கு, ஆனா இருநூத்தி நாற்பது வாங்கின பாஜகவுக்கு தகுதி இல்லையா ஆட்சி அமைக்க. இது என்ன ஒரு ஹிப்போக்ரஸி? இதை வேற ஒரு மீடியாக்காரங்க எடுத்துட்டு போறதுன்றது வெக்கக்கேடான விஷயம். இருந்தாலும் ப்ரீ போல் அலையன்ஸ் அவர்கள் இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று இருந்தார்கள். ஸ்வேரிங் என்னுக்கு முன்னாடி முன்னூத்தி மூன்றாக மாத்தியாச்சு. அது சிறு கட்சிகள்லாம் சேர்ந்து வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல போனா எனக்கு இன்னும் வந்து இது மெஜாரிட்டி எப்படியாவது எடுத்துட்டு வந்துருவாங்கன்னு தான் தோணுது. அட்லீஸ்ட் ஒரு என்டிஏவே ஒரு முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி ஐம்பதுக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. சின்ன சின்ன கட்சிகள், மற்ற கட்சிகள்லாம் உத்தவ் தாக்கரே இந்த பக்கம் வரலாம் இப்படிலாம். ஏன்னா இது ஸ்திரத்தன்மையை வந்து உறுதி செய்யறதுக்கு. ஸோ இது ஸ்திரத்தன்மை என்பது எனக்கு சந்தேகம் இல்லை. ஏன்னா நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் அண்ட் சந்திரபாபு நாயுடு இருவரும் சேர்ந்து ஒரு சேர காலை வாரணும். அப்பதான் இவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அப்படி அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து இருந்தாலே இருபத்தெட்டு தான் ஆகுது. இருபத்தெட்டு முப்பது கிட்ட தான் அவங்களுடைய பதினாறு பிளஸ் பன்னெண்டு இருபத்தெட்டு தான் ஆகுது. அப்ப கூட இவங்களுக்கு இன்னொரு நாலு அஞ்சு சீட்டு தேவை. அது சிராக் பாஸ்வான் போன்றவர்கள்லாம் இருக்காங்க, அவங்களாம் வெளில போக மாட்டாங்க, பெரிய விஷயம் இல்லை. இருந்தாலும் என்னன்னா வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து காலை வரக்கூடிய சந்தர்ப்பமும் இல்லை. ஏன்னா நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் பீகார் எலெக்ஷன் வரைக்கும் கண்டிப்பா வெயிட் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு பிஎம் பொசிஷன் கொடுத்தா கூட அவர் எடுக்கிற நிலைமையில இல்லை. பீகார் எலெக்ஷன்ல கண்டிப்பா அவர் வந்து அந்த ஸ்டேட் சீஃப் மினிஸ்டர்ஷிப்பு கண்டிப்பா வந்து bjp இவரை முன்னிறுத்தும். அதனால பீகார் எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்க போகுது. ஸோ அதனால அவர் அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. சந்திரபாபு நாயுடுவை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து ஆந்திராவுக்கு சிஎம் இருக்கிறதுனால என்ன மிஞ்சி மிஞ்சி போனா உங்களுக்கு அலோகே ஃபண்ட் அலோகேஷன் வேணும். அதை அரசாங்கம் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்கலன்னா கூட அரசாங்கம் செய்யும். இந்த கூட்டணி தர்மத்தின் மூலமாக கொஞ்சம் நிறைய செய்வாங்கன்னு தான் பார்க்கிறேன். மோடியினுடைய ஒரு இந்த நான் வந்து கூட்டணி மிரட்டலுக்கு அஞ்ச மாட்டேன் என்பதை வந்து மந்திரி சபை ஃபார்மேஷன்லேயே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நியூஸ் எவ்வளோ வந்தது, எட்டு கேபினெட் கேட்கறாங்க ஆள் ஆளுக்கு, அவங்க ஒரு பத்து, கடைசியில் யாருமே மோடியை தவிர வேற யாருமே கேபினெட் இருக்க மாட்டாங்க. ஹோம் கேட்கறாங்க, ஃபைனான்ஸ் கேட்கறாங்க, ரயில்வேஸ் கேட்கறாங்க, ஐடி கேட்கறாங்க, லா கேட்கறாங்க, ஸ்பீக்கர்ஷிப் கேட்கறாங்க. இன்னும் ஸ்பீக்கர்ஷிப் ப்ராபப்ளி கொடுத்தாலும் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். I think ஒரு ஒரு டாக் இருக்கு. பட் அதனால் அவங்க யார் வராங்கன்றதை பொறுத்து தான் இருக்கு. ஸோ ஏகப்பட்ட பேர் வந்து இதனால கூ கூட்டணி உடையும் அப்படிலாம் வந்து ஒரு ஆரூடம் சொன்னாங்க. இன்னைக்கும் இப்பவும் கார்கே சொல்றார், மல்லிகார்ஜுன் கார்கே, இந்த கூட்டணி இந்த அரசாங்கம் வீழ் கூடிய விரைவில் வீழும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் அவங்களுடைய கனவு, அதனுடைய அவங்களுடைய ஒரு ஆசையை சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த ஸ்திரத்தன்மையோட தான் இருக்கும். அண்ட் மோடியை பொறுத்த வரைக்கும் அவர் தான் செய்ய நினைத்ததை செய்யாமல் விட மாட்டார். அதுல ஒரு பிரச்சனையுமே இருக்காதுன்னு தான் பாக்குறேன். என்ன ஒண்ணு, சிலதெல்லாம் வந்து எதிர்பார்ப்புகள் இருக்கு. உதாரணமாக நான் சொன்ன அந்த மத்திய தர வகுப்பினருக்கு உண்டான சில சலுகைகள் கொடுக்கணும். ஏன்னா அவர் வந்து சிறுபான்மையர் அனை அது சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா விஸ்வாஸ்ன்னு சொல்லிட்டு சிறுபான்மையினர்களுக்கு யூபி அரசாங்கம்லாம் செய்யாத அளவுக்கு சலுகைகள் கொடுத்தாங்க. ஆனால் அவங்க ஒன்றும் பெருசா செய்யல. I'm not saying அவங்களுக்கு செய்யக்கூடாதுன்ட்டு. மத்திய தர வகுப்புக்கு நிறைய செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. ஏன்னா இன்ஃபிளேஷன், அவங்களுடைய ஃபியூச்சர், இதெல்லாம். Nirmala Sitharaman is she the right finance minister? நான் இப்பவும் மறுபடியும் சொல்றேன், அவங்க மேல தவறு கிடையாது. She will go down in history. நம்மளுடைய இது இண்டிபெண்ட் இந்தியா, சுதந்திர இந்தியாவினுடைய வரலாற்றுல ஒரு சிறந்த நிதியமைச்சர் என்ற பெயரை தட்டி செல்வார். ஒண்ணுமே செய்யாமலேயே, ரேடிக்கலாவோ இல்லை ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனோ ஒன்றும் பெருசா செய்யாமலேயே அந்த பேரை தட்டி செல்வார்னு தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா உங்களுக்கு கோவிட் போதெல்லாம் நல்லா தான் மேனேஜ் பண்ணாங்க, ஆப்ரேஷனலி வெரி வெல். ஆனால் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா ஒரு லோக்சபா தேர்தலில் மக்களில் சந்தித்து தேர்தலில் வெற்றி பெற்றவர் ஒரு நிதியமைச்சராக இருக்கணும் நான் எதிர்பார்த்தேன் இந்த முறை. ஏன்னா அவங்களுக்கு அந்த மக்களினுடைய கனெக்ட் இருக்கும், கிரவுண்ட் கனெக்ட். நிர்மலா சீதாராமனை பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் கனெக்ட்னு ஒண்ணுமே கிடையாது. இண்டஸ்ட்ரியலிஸ்டோ இல்லை நம்மளை போன்ற ஒரு பத்திரிகையாளர்களோ இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு சொசைட்டி போய் சொல்றதுதான். அதை அவங்க பெருசா எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது
இந்த கமெண்ட்டை வந்து நிதி அமைச்சருக்கும் சொல்றாங்க, வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் சொல்றாங்க, ரயில்வே துறை அமைச்சருக்கும் சொல்றாங்க. மக்களை சந்திக்காத மந்திரிகளா இருக்கிறாங்க அப்படின்னு கிரிட்டிசைஸ் பண்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
சார். அது வந்து Tamil Nadu ல கிரிட்டிசைஸ் மெயினா பண்றது அவங்களுக்கு வந்து பிராமண துவேஷம். என்ன ஏன்னா நிர்மலா சீதாராமனுக்கு என்ன பெருசா கொடுக்குறீங்க, ஜெய்சங்கர், ஏன்னா இருவருமே பிராமண சமூகத்தை சார்ந்தவர்கள், அந்த துவேஷம். I think Ashwini Vaishnaw எனக்கு தெரியல பிராமணரா அப்படி, அந்த அந்த பி இதுல ஒடிசா பிராமணரா எனக்கு சரியானபடி தெரியல, இருக்கலாம். பட் the question என்னன்னா, உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா என்பது ஒரு ப்ரொஃபஷனலிசம் எடுத்துன்னு வரதுக்கு தான் ஒரு மேல் சபை. அதுல நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் இருக்கு, பிளஸ் அவங்க வந்து பிடபிள்யூசியில வேலை செஞ்சிருக்காங்க முன்னாடி, அவங்களுக்கு அந்த ஒரு ப்ரொஃபஷனலிசம் இருக்கு. ஜெய்சங்கரை பொறுத்த வரைக்கும் அவரை விட ஒரு பெரிய ஒரு ஞானி என் வெளியுறவு கொள்கை ராகுல் காந்தி கிடையாது. ராகுல் காந்தி அதான் ஒரு தடவை ஒரு விஷயத்துல சொன்னார், ராகுல் காந்தி வந்து ஜெய்சங்கரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு சைனா பாலிசிலாம் ஒன்றும் பெருசா தெரியாதுங்கன்னாரு. ஆனா இவரு நக்கலா சொன்னாரு, ராகுல் காந்தி தான் எனக்கு சொல்லி தரணும், நான் பாடம் கத்துக்க ரெடியா இருக்கேன் அப்படின்ட்டு. சைனால இந்தியன் அம்பாசிடரா இருந்திருக்காரு, அவருக்கு வந்து சைனாவை பத்தின புரிதல் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் ராகுல் காந்தியினுடைய ஒரு வெளியுறவு கொள்கையினுடைய ஒரு தன்மை இருந்திருக்கு. ஏன்னா காலில் உழ காலில் உழ தெரியணும் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும். எதுக்காலும் காலில் ஊந்துட்டா முடிஞ்சு போச்சு, வெளியுறவு கொள்கை முடிஞ்சு போச்சு. அதுதான் நேருவியன் நெரு வெளியுறவு கொள்கையா இருந்திருக்கு. ஸோ இங்க அவர் ஒரு professional. Ashwini Vaishnaw also is a professional, அவரும் சிவில் சர்வெண்டா இருந்து வந்தவர். பட் எனக்கு வந்து ஒரு கண்டிப்பா வந்து ஒரு இந்த இந்த வந்து இந்த மோடி த்ரீ டாட் ஜீரோ மோடியினுடைய இது வந்து சிதம்பரம் சொன்ன டெஃபினிஷன் கரெக்டா இருக்குமோன்னு தோணுது. மோடி டூ டாட் ஒன்னு சொன்னார் அவர், த்ரீ டாட் ஜீரோக்கு பதிலாக. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நிதி அமைச்சகத்தில் ஒரு இனோவேட்டிவ் ஐடியாஸ் வருது, ஃபட்டீக் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரே மொனாட்டனஸா அதே வந்து அல்வாவை கிண்டிக்கிட்டு ஒரு இது பட்ஜெட்டை போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு இதுல வந்து ஒரு பொறுத்த வரைக்கும் ரயில்வே துறையை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் திறமையாக கையாண்டரா இல்லையான்னா அதுல ஒரு பெரிய விஷயமா இல்லைன்னு தான் பார்க்கிறேன். ஏன்னா இன்றைக்கும் ரயில்வேல வந்து முன்னாடி ஒரு அதாவது அஸ்வினி வைஷ்ணவ்லாம் வருவதற்கு முன்னாடி ரயில்வேனுடைய சுத்தம் மிகப்பெரிய அளவுல இருந்தது. இப்ப அந்த சுத்தம் சீர்கேடா சீர்கேட ஆரம்பிச்சிருச்சு. ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்ல அன்ரிசர்வ்டு போறாங்க. அப்ப ஏன் போறாங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு விலைக்கு தகுந்தபடி ஒரு ஒரு ஜனதா கிளாஸ் என்பது இல்லை. அது அதனால அவங்க வந்து இதுல ஏறி அவங்களோட டிக்கெட்லெஸ் பிரயாணம் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து அதெல்லாம் வந்து தடுக்க வேண்டிய பொறுப்பு இவர்களுக்கு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்ட் பண்ணி அவங்களுக்கு உண்டான வசதிகளை செய்து கொடுக்கணும். அதே மாதிரி சீனியர் சிட்டிசன் கன்செஷன்லாம் விட்ரா பண்ணது, இதெல்லாம் வந்து ஒரு பாலிசி டிசிஷன்ல ஒரு இது ஒரு லோக்சபால கண்டெஸ்ட் பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா அது வந்து அந்த தொகுதி மக்கள் சொல்லுவாங்க, உங்க லோக்சபா ஆபீஸ்ல வந்து என்னங்க இப்படி பண்றாங்க, நம்ம மினிஸ்டர்கிட்ட சொல்லி செய்ய சொல்லுங்கன்றா ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபீட்பேக் வரும். இவர்களுக்கு அந்த ஃபீட்பேக் மெக்கானிசம் வந்து சீரியஸா எடுத்துக்கூடிய, ஏன்னா இவர்களுக்கு தேர்தலை போய் சந்திக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. அதனால்தான் நான் வந்து ஓரளவுல வந்து எதிர்கட்சியினுடைய ஒரு இது வந்து அந்த பிராமண துவேஷத்தை தாண்டி இவர்களுக்கு என்ன ஒரு ப்ரொஃபஷனலிசம் இருக்கு, இவருக்கு என்ன தகுதி இருக்குது என்பதை தாண்டி ஒரு லோக்சபா தேர்தலை ச- சந்தித்து வந்திருந்தால் ஒரு மக்களை சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குன்றதுனால அவங்க மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்கன்ற ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியும். இவர்களுக்கு அது தெரியவில்லை. அதுதான் நான் ஒரு பெரிய பார்க்கிறேன். அதனால் மிடில் கிளாஸ் மத்திய தர வகுப்புக்கு செய்யணும். அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி என்று ஒரு மினிஸ்ட்ரி இருக்கு. அது இருக்குன்ற பேரளவில் இருக்குன்ற வரைக்கும் தெரியும். அதற்கு மேல அவங்க என்ன செய்யறாங்க, மேபி அப்ரூவல் கொடுக்கறதோட நிறுத்திக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துல Anurag Singh Thakur is a failure last time. அதனால தான் இந்த முறை அவர் கொடுக்கப்படவில்லை என்று நினைக்கிறேன். அவருக்கு மினிஸ்ட்ரி முருகனுக்கு கொடுத்துருக்காங்க. Tamil Nadu டை சேர்ந்த ஊடகங்கள் எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்றாங்க, எவ்வளவு ஃபேக் நியூஸ் பெடல் பண்றாங்க, அது தமிழ் தெரியும். அதை கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய முருகன் அதை செய்ய தவறிவிட்டார் போன ஆட்சியிலையும். இந்த முறையும் அவர் வந்து அவர் கொடுக்கப்பட்டிருக்கு. அட்லீஸ்ட் அவர் வந்து சொல்லியிருக்கார், நாங்க இந்த மாதிரி ஃபேக் நியூஸ்லாம் போட்டீங்கன்னா உங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. தவிர எந்த விதத்துல செய்வாருன்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி வைஷ்ணவ் ஹஸ் பிகம் இது இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி. அவர் கண்டிப்பாக ஒரு யூடியூப் சேனல்களுக்கு ஒரு பாலிசி எடுத்துட்டு வரணும். ஏன்னா யூடியூப் சேனல் கரண்ட்லி அன்கண்ட்ரோல்டு. யார் வேணா என்ன வேணா சொல்லிட்டு போகலாம். அதுல ஒரு அவதூறோ இல்ல ஒரு பிரிவினை செய்யக்கூடிய விஷயமாக இருந்தால் ஒண்டிதான் ஒரு போலீஸ் ஆக்ஷன் வரும். Tamil Nadu ல அதுக்கு நீங்க சாதாரணமா நான் நீங்களும் பேசுறதை வச்சே கூட ஒரு போலீஸ் ஆக்ஷன் வரும். ஆனால் அதற்கு ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு ஐடி சட்டத்தின் கீழ் அதற்கு ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு எடிட்டோரியல் பாலிசி கண்டிப்பா வேணும். எடிட்டோரியல் பாலிசி இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே இவங்களால ஒன்றும் கட்டுப்படுத்த முடியல. அப்போ கட்டுப்பாட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸ் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ I think இது ரெண்டுத்தையும் ஒரு முனைப்போட வந்து இந்த ஆட்சி செய்ய வேண்டும். அதே மாதிரி பல விஷயங்கள்ல வந்து இந்த கரப்ட் இது கேசஸ் எல்லாம் வந்து துரிதமாக செயல்படுத்த வேண்டும். இதுல வந்து ஒரு சுணக்கம் காட்டாம ஒரு துரிதமாக செயல்பட, இதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து கண்டிப்பாக இந்த மோடி அரசாங்கம் அவங்க த்ரீ not three இருந்து மெஜாரிட்டி இருந்த போதே செய்ய தவறிய விஷயங்களை இப்போது செய்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கை மக்களிடத்துல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. நம்பிக்கை என்ற எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த எதிர்பார்ப்பை போய் செய்யவில்லை என்றால் மக்கள் அதற்கு தகுந்த பதிலடி கொடுப்பாங்க. ஏன்னா இனி ஒண்ணுமே செய்யலைன்னா அவன்கிட்டயே போயிடுறான் போயாண்டு ஒரு கோவம் இதுல ஒரு சலிப்புல போயிடுவாங்க. ஸோ I think அந்த டெலிவரன்ஸ்ல வந்து கண்டிப்பா வந்து இவர்கள் அதை டெலிவர் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. பண்ணுவாங்களான்னு தெரியல.